விதவிதமான கலெக்ஷன்ஸில் ஏகப்பட்ட சோஃபாஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே ப்ரீமியமான கலெக்ஷன்ஸும் கூட.
Three seater, then one console, then one motorised with lounge.
Lounge.
One side வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் வரும், ஒன் சைடு வந்து மோட்டரைஸ்டு வரும்.
என்ன பிரதர், ட்ரெயின் மாதிரி போயிட்டே இருக்கு sofa.
Teak wood model sofa இது.
Teak wood model sofa.
ஆமாம், லக்ஸரி மாடல் இது ஆக்சுவலி.
வா, ஒரு ரூமே ஃபுல்லாக செஞ்சு வச்ச மாதிரி இருக்கீங்க பாருங்க, எவ்வளோ பெரிய ஹலவால் வைக்கும் ட்ராவல் சேனல். ஸோ வீடியோ இடத்துல வந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்க Lifestyle furniture அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடைக்குள்ள நீங்கள் நுழைஞ்சிங்கனாவே பார்க்கறது பூராமே ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் இருக்க சோஃபாஸும் கட்டலும் மட்டும்தான். நீங்கள் ஒன்று எடுத்தாலும் சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்குதுங்க. மேலும் இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே ஒவ்வொரு மெட்டீரியல் வச்சு ஏதோ படத்தில் காட்டுற மாதிரி இருக்குது, இன்டர்வியூ யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் சோஃபாஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணுற அளவுக்கு தான் விதவிதமான கலெக்ஷன்ஸில் ஏகப்பட்ட சோஃபாஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே ப்ரீமியமான கலெக்ஷன்ஸும் கூட. ஸோ இது எல்லாமே அந்த வீடியோ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ, நல்ல யூனிக்கான கலெக்ஷன்ஸாக காட்டுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல் ஷேப்பில் வந்து ஒரு ரெக்லைனர் மாடல்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
ஓகே,
நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் வந்து நம்ம நம்ம ஷாப்ஸில் இருக்குது ஆக்சுவலி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாடலில் வந்து மோட்டரைஸ்டு ரெக்லைனர் டைப் இது.
என்ன பிரதர் ட்ரெயின் மாதிரி போயிட்டே இருக்கு சோஃபா.
ஆமாம், ஆக்சுவலி வந்து இது கஸ்டமைஸ்டு தான்.
ஓகே
ஆக்சுவலி இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் பை எயிட்னு சொல்லுவோம். இந்த சைடில் வந்து எயிட் ஃபீட் இது out to out ten feet வரும்.
ஓகே ஓ
இதில் வந்து கஸ்டமைஸ் சார் எனக்கு வந்து இவ்வளோ ஸ்பேசஸ் கிடையாது, எனக்கு வந்து வெறும் எயிட் பை எயிட் தான் இருக்கணும் போது ஒரு டூ சீட்டர் தென் கார்னர் இன்னொரு டூ சீட்டர் மட்டும் பண்ணிக்கலாம். ஸோ
அவங்களோட வீட்டோட அந்த ஹால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸாக கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். தென் வால் கலர் ஃப்ளோர் கலருக்கு ஏற்ற மாதிரி கலர் சாய்ஸும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். சூப்பர் பிரதர்.
அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மோட்டரைஸ்டும் பண்ண முடியுமா, மோட்டரைஸ்டும் பண்ணலாம், மேனுவல் பண்ணனா மேனுவலும் பண்ணலாம்.
மோட்டரைஸ் பண்ணலாம், மேனுவலும் பண்ணலாம். ஓ, ஸோ நம்ம ஓன் மேனுஃபேக்சர்ஸ், அதனால என்னென்னாலும் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம், போத் ஆப்ஷன்ஸ் இருக்குது இதில். ஆமாம் ஆமாம், customised Own மேனுஃபேக்சரிங்.
super super super. அடுத்த மாடல் பிரதர்.
அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒன் மோர் எல் ஷேப் காட்டுறோம் பாருங்கள். இதில் வந்து வந்து டூ டிஃப்ரெண்ட் ஆஃப் டைப்ஸ் இருக்கும். இது ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் வரும், ஒன் சைடு வந்து மோட்டரைஸ்டு வரும்.
ஓஹோ,
ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கேட்பாங்க, சார் எனக்கு வந்து ஒரு சைடு வந்து மோட்டர் வேணும், ஒன் சைடு வந்து மேனுவல் வேணும்னுவாங்க.
சூப்பருங்க. ஓகே.
அந்த மாதிரி கேட்குற கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெஷலி வந்து
ஓ,
இந்த மாதிரி
ஸோ இந்த எட்ஜ்லேயும் வந்துடுது, அந்த கார்னர்லேயும் வந்துடுது.
பண்ணலாம், அந்த மாதிரி மாடல்ஸ் பண்ணலாம். இப்போ ஆக்சுவலி வந்து நான் சொன்ன மாதிரி one side manual recliner, then one side motorised, ரெண்டு சைடு நம்ம பண்ணிக்கலாம்.
இன்னொன்று கிளாத் பார்க்கும்போது கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குது ஆக்சுவலாக. நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே ஜெர்மன் ஃபேப்ரிக்கு.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வேடு ஜெர்மன் ஃபேப்ரிக் தான் மெயின் திங். ஆமாம், ஜெர்மன் ஃபேப்ரிக் தான் மெயின். வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக்கில் வந்து நம்ம டஸ்ட் எது ஒன்றும் அப்சர்வ் ஆனாலும் ஈஸியாக வந்து நம்ம வைப் பண்ணிக்கலாம், வேக்கம் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓ, வேக்கம் க்ளீன் பண்ணாவே அந்த அழுக்கெல்லாம் போயிடும்.
அந்த ஒரு ப்ளஸ் இருக்குது. இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மற்ற எல்லா ஷாப்ஸ்லேயும் மற்ற கடையை நான் கம்பேர் பண்ண விரும்பல. என்னோடய ஃபேப்ரிகேஷனில் வந்து நீங்கள் ஈஸி வாஷபிள் பண்ணிக்கலாம்.
ஓகே,
அதே மாதிரி வந்து சார் வாஷபிள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஃபேட் ஆகுமா, துணி எதனா வந்து டேமேஜ் ஆகுமா, நாளடைவில் வந்து ஒரு குவாலிட்டி இல்லாமல் ஆகிடுமான்னு கேட்பாங்க.
ஓ
அந்த மாதிரி கிடையாது. Hundred percent quality materials.
Materials தான்.
தென் மற்ற இடத்துல வந்து ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் போடுவாங்க, அந்த மாதிரி கிடையாது. என்னோட metre of cost of level வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரோட cost thousand two hundred rupees for இந்த ஃபேப்ரிக்கோட காஸ்ட்.
okay, ஃபஸ்ட்டு
நல்லா ஒரு குவாலிட்டியான ஃபேப்ரிக் தான் போடுறேன்.
யூஸ் பண்ணுறோம்
அதனால் ஈஸி வாஷபிள் டைப் ஃபேப்ரிகேஷன் மட்டும் தான் என்கிட்ட இருக்குது.
இருக்குது
அதனால் ஃபேப்ரிக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடாக இருக்கும்.
ப்ரோ. அடுத்து இதுதான் வந்ததுல நோட் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம் இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா three seater then one console then one motorised with lounge.
என்ன மாடல் பிரதர் ஆக்சுவலாக? Launch.
ஆமாம், three seater with motorised with lounger type இது.
பா
ஸோ இது இந்த மாதிரி டைப் லைக் லைக் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி நான் இப்போ சொன்னல கஸ்டமைஸ்டுன்னு.
ஆமாங்க,
சார் எனக்கு ஒரு த்ரீ சீட்டர் தென் லான்ச் மட்டும் வேணும்னா அந்த மாதிரியும் லான்ச்சாகவும் பண்ணிக்கலாம்.
லான்ச்சாகவும் பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா?
அந்த ஒரு ப்ளஸ் இருக்குது. சார் எனக்கு அப்படி இல்லை
ஸோ இது கூட ஸ்டோரேஜுக்கு நம்ம ஸ்பேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்களா வேணும்னா?
இல்லை ஆக்சுவலி வந்து is launch only. இப்போ இதிலே வந்து சோஃபா கம் பெட் மாடல் அது இன்னும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே ஓகே,
இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு லான்ச் இந்த சைடில் இருக்குது, லெஃப்ட் சைடில் இருக்குது, எனக்கு ரைட் சைடில் வேணும், மிரர் சைடு இமேஜ் வேணும் போது கஸ்டமைஸ்டு பண்ணிக்கலாம்.
கஸ்டமைசேஷன் என்னனாலும் பண்ணிக்கலாம்.
அந்த ஒரு ப்ளஸ் இருக்குது.
சூப்பர் சூப்பர் super super super
cost of யூஸில் வந்து பார்க்கும்போது நான் எல்லாத்துலேயும் உட்காரும்போது உங்களுக்கு ஒன்று ஒன்று தான் நான் காஸ்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது பண்ணுறது இன்னும் பிரச்சனை கிடையாது. ஆனால் டிஃப்ரெண்ட் ஆஃப் காஸ்ட்டில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸில் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு.
நான் வந்து ஹை எண்டாக சொல்ல விரும்பலை. ஆக்சுவலாக வந்து வந்து டூ லேக்கு த்ரீ லேக்கு அந்த மாதிரிலாம் சொல்ல விரும்பலை. இந்த மாடல் எடுத்திங்கன்னா ஃப்ளாட் உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் வித் மோட்டரைஸ்டோட three seater with motorised with console then one side லாஞ்சரோட flat seventy five thousand உங்களுக்கு.
செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்
ஆமாம், வித் கலர் சாய்ஸோடு இருக்குது, வித் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோடு இருக்குது.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டாக இருக்குது, வாரண்டியோட.
அந்த ஒரு ப்ளஸ் இருக்குது.
சூப்பர் ப்ரோ. அடுத்து பிரதர்?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாடல்ஸில் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா லுக் லைக்ஸ் உங்களுக்கு ஃபுல் செட்டு.
ஓகே,
இது வந்து போத் சைடு மோட்டராகவும் கொடுக்கலாம், தென் போத் சைடு மேனுவல் ரெக்லைனராகவும் தரலாம், மேனுவலாகவும் தரலாம்.
மேனுவலாக கொடுக்கலாம்.
ஸோ இது வந்து நீங்கள் எப்படி கேட்கலாம் அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணலாம். இப்போ இதில் எனக்கு சார் எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து ரெண்டு சைடும் எனக்கு மோட்டரைஸ்டு வேணாம், மேனுவல் வேண்டாம், எனக்கு இப்போ ப்ளைனாக டம்மியாக பண்ணி கொடுத்துருங்க. தென் எனக்கு எல் ஷேப் இந்த மாதிரி இருக்கட்டும் போது ஃப்ளாட்டாக உங்களுக்கு செவன்ட்டி தௌசண்ட்கே பண்ணி தரலாம். ஃபுல் செட்டே உங்களுக்கு செவன்ட்டி தான்.
செவன்ட்டி தௌசண்ட் பண்ணி தரலாம்.
ஃபுல் செட்டு செவன்ட்டி.
உள்ளே யூஸ் பண்ணியிருக்கிறது நம்ம இதெல்லாம் என்ன மாதிரி ப்ராடக்ட் பிரதர்?
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக்ஸ் ஃபோம் தான் யூஸ் பண்ணுறேன் நான்.
லேட்டெக்ஸ் ஃபோம். ஓ ஓ ஓ அந்த ஹீட் அப்சர்வ் பண்ணாது.
எல்லாமே லேட்டாக்ஸ் ஃபோம் தான் யூஸ் பண்ணுறேன். எல்லாம் லோக்கல் ஃபோம் எல்லாமே எல்லா ஷாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் எல்லாமே நார்மல் ஃபோம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே,
எல்லாமே லேட்டாக்ஸ் தென் மெமரி ஃபோம் தான் யூஸ் பண்ணுறேன்.
யூஸ் பண்ணி கரெக்டுங்களா பிரதர்?
அதனால் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஒவ்வொரு சோ கலெக்ஷன்ஸும் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக. இவர் யார் பிரதர்? இது த்ரீ ப்ளஸ் டூ இருக்குது.
இது ஆக்சுவலாக வந்து combo combo package combo package மாதிரி கொடுக்குறோம்.
ஓகே,
அது இப்போ வந்து ஒரு கஸ்டமர் ஒரு வீட்டில் வந்து சார் எனக்கு பெரிய ஹாலாக இருக்குது, எனக்கு வந்து தனி தனி ஸ்பிளிட்டேஜாக போடுறத விட ஒரே மாதிரி ஒரு இதுவாக ஒரு ஈவனாக போடணும், ஒரு த்ரீ சீட்டர் ஒரு டூ சீட்டர் தென் பஃபி மாதிரி போடுற மாதிரினா அப்படி லைக் பண்ணுறவங்களே இந்த மாதிரி ஒரு காம்போ செட்டாக கொடுக்கலாம்.
ம் காஃபி ஆ காம்போ செட்டை கொடுத்துட்றீங்க.
தென் இதுலேயும் கலர் சாய்ஸ் இருக்குது.
மோடம் எல்லாமே வந்துடுது இல்லை கரெக்டுங்களா?
ஆ மோடாக வருது. இல்லை சார் எனக்கு வந்து இதில் ஒரே ஒரு த்ரீ சீட்டர் மட்டும் தான் இருக்குது, இல்லை ஒரே ஒரு த்ரீ சீட்டு மட்டும் தான் எனக்கு வேணும், இந்த மாடல் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரே ஒரு த்ரீ சீட்டு தான் பிடிச்சிருக்குன்னா கொடுக்கலாம்.
ஓகே, அதுவும் தான் பண்ணி தரலாம்.
ஆ அப்போ அந்த மாதிரி காஸ்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஈவன்லேயும் ஃபுல் செட்டோட காஸ்ட் எடுத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ். நான் offer price flat eighty thousand பண்ணி தரேன்.
Eighty thousand flat eighty thousand eighty eight அதான் sir, flat eighty thousand
eighty thousand பண்ணி தரேன். Flat eighty eight zero eight zero full. ஆமாம், த்ரீ ப்ளஸ் டூ ஒரு எல்பி ப்ளஸ் ஒரு centre table full set eighty பண்ணித்தரேன் வித் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கலர் சாய்ஸோட பண்ணித்தரேன்.
centre table வாரண்டியோட பண்ணி தரீங்க கரெக்டுங்களா?
இல்லை சார் எனக்கு வந்து தனியாக வேணும், ஒரு த்ரீ சீட்டர் தனியாக வேணும், ஒரு டூ சீட்டர் தனியாக தரலாம்.
ம் இல்லை, இந்த ஒரு டூ சீட்டர் மட்டும் தனியாக வேணும் பண்ணலாம்.
அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
நீங்கள் மேனுஃபேக்சர் அதனால் என்ன வேணால் பண்ணலாம் கரெக்டுங்களா பிரதர்?
ஆமாம், பண்ணிக்கலாம்.
இந்த இவர் இவரை காமிச்சிருக்கேன் பிரதர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து இப்போது ஏரியா கன்சிடர்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப வீடு ரொம்ப சின்ன சைஸு, எனக்கு ஹால் சைஸ் சின்னது, என்ன சார் எனக்கு வந்து எந்த சோஃபாஸும் போட முடியும்னு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி சோஃபாஸ்.
ஓகே,
ஆக்சுவலி வந்து ஒரே ஒரு டூ சீட்டர் தென் லாஞ்ச் மட்டும் வித் ஒன் கன்சோலோட ஒன் சைட் மோட்டரைஸ்டு, அதுலேயே அட்வான்ஸ்டு மாடலாக.
லான்ச் மட்டும் வந்து. ஓ, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மோட்டரைஸ்டு மாடல் யூஎஸ்பி போர்ட்டோட கொடுத்துருக்காங்க.
ஆமாம், with recliner type recliner type.
recliner type கரெக்டுங்களா?
Then உங்களுக்கு size by will be come around உங்களுக்கு seven point six into six தான் சைஸ் இது.
ஓ
ரொம்ப க கன்சிடராக யூஸ் பண்ணிக்கலாம்.
கன்சிடர்டாக இருக்குது கரெக்டுங்களா?
அதனால் நல்ல லக்ஸரி ஃபீலாகவும் இருக்கும் உட்காரத்துக்கு. தை சப்போர்ட், பேக் சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
லக்ஸரின்னு சொன்னோன்னே தான் எனக்கு இது கண்ணில் பட்டுச்சு பிரதர். இது வந்து ஆக்சுவலாக என்ன வுட்டு எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க? இது உட்டன் சோஃபாவா இல்லை குஷன் சோஃபாவா?
ஆக்சுவலி
ரெண்டும் கலந்து இருக்கு.
இல்லை ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டீ குட் மாடல் சோஃபா இது.
Teak wood model sofa.
ஆமாம், லக்ஸரி மாடல் இது. Actually three seater then two seater ஒரு single then one centre table.
வா,
Sir ஆம் ஆமாம், இந்த இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தான் வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
centre டேபிளோட வந்துடுது. ஏன்னா இல்லை இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்தது இல்லை, வெளியும் பார்க்கறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே,
யூஸ் பண்ணியிருக்கிற டீப்பை கொண்டு பாருங்க, அதுலேயும் சேம் இங்கே என்ன வுட் பேட்டர்ன் யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன டிசைன் யூஸ் பண்ணியிருக்கோம், அதே டிசைன் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க.
அதே
அது மாதிரி உட்கார இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்படியே அந்த ஒரு சாஃப்டாக
ஆமாம், அந்த குஷன்ஸ் நீங்களே உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களே தெரியும். இப்போ வந்து குஷன்ஸ் எல்லாமே சாஃப்ட் பேஸ் தான்.
டெஃபினட்டாக
இப்போ வந்து உங்களுக்கு வந்து இல்லை சார் எனக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
அந்த ரெக்ரான் ஃபீல் இருக்குது அதில்.
ரெக்ரான் மீன்ஸ் உங்கன்னா பின்னாடி சாயும் போது பில்லோஸோட சாயும் போது அந்த சாஃப்ட்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரிலையன்ஸ் ரெக்ரான் சொல்லுவோம்.
ஆமாங்க, ஓகே.
எல்லாமே வந்து லோக்கல் லோக்கல் ஃபைபர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க ரெக்ரான். நான் வந்து ஆமாம் ஆமாம், இப்போ வந்து நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே ரிலையன்ஸ் ரெக்ரான் தான்.
ஆமாம், வேஸ்ட் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ரெக்ரான் தயாரிக்கிறாங்க பிரதர்.
எல்லாமே பிராண்டடு கம்பெனி ப்ராடக்ட் தான் எல்லாமே யூஸ் பண்ணுறோம்.
ஓகே,
அதனால் வந்து ஃபேப்ரிகேஷனும் சரி, கொடுக்குற ரெக்ரான் ஃபில்லும் சரி, மேலே இருக்கிற உட்டும் சரி, எல்லாமே டீ குட்ஸ் தான்.
டீ கொடுத்தேன் கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
எல்லாத்துக்குமே உங்களுக்கு வாரண்டி பேஸ் தான் வரும். எனி இஷ்யூஸ் நீங்கள் within the one or two டேஸில் உங்களுக்கு ரெட்டிஃபை பண்ணி கொடுத்துருவோம் நம்மகிட்ட எடுக்கிறதுனால.
இவர் என்ன ப்ரோ, இவர் கட்டிலா இல்லை சோஃபாவா? ஹெட்ரஸ்ட் அட்ஜஸ்டோட இருக்கு.
இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா sofa cum bed sir.
Okay,
Actually சில இடத்துல வந்து இடம் எனக்கு இல்லை, நான் சொன்னேன்ல இடம் கன்ஸ்டர்டாக இருக்குது, ஏன்னா ரிலேட்டிவ்ஸ் வந்தால் எனக்கு ஒரே ஒரு பெட்ரூம் தான் இருக்குது, ஹால் தான் இருக்குது, அதில் அவங்களை எப்படி படுக்க வைக்கிறதுன்னு தெரியல.
ஆமாம், ஓகே,
அதனால் எனக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு சோஃபா கம் பெட் கிடைக்குமானா கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமாம், இப்போ வந்து ஹாலில் போடும்போது டிவியும் பார்த்துக்கலாம், ப்ளஸ் சோஃபா சோஃபா கம் பெட்டாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் லாஞ்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
லாஞ்சாக யூஸ் பண்ணிக்கலாம்.
வித் நீங்கள் கேட்டிங்களா ஸ்டோரேஜ் அதில் வருமான்ட்டு, அந்த ஸ்டோரேஜ் இதில் இருக்குது.
ஆமாம், இதில் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம், இதில் இருக்குது.
Super super super
அதே தான் இப்போ இப்போ நம்ம இப்படி உட்காந்து இப்படி பார்த்துட்டு இருக்கோம், அந்த டிவியும் பார்த்துக்கலாம், ப்ளஸ் எயிட் அட்ஜஸ்டபிளோட வரும், ப்ளஸ் எயிட் அட்ஜஸ்டபிளோட வரும்.
okay, headrest adjust பண்ணிக்கலாம்.
தென் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இல்லை நான் படுக்கணும்னு தோணுச்சுன்னா கூட அழகாக ரிலாக்ஸ்டபிள்டாக இப்படி ரெண்டு பேர் படுத்துக்கலாம்.
அவ்வளோதான்.
சூப்பருங்க. எனக்கு ஏதோ எனக்கு பார்த்தாலே உட்காந்து படுத்து போல ஆசையாக இருக்குது.
Full relaxable type. Main thing வந்து இதுலேயும் கலர் சாய்ஸ் இருக்குது.
Okay okay இருக்கு.
இல்லை சார் எனக்கு வந்து இந்த த்ரீ சீட்டர் மட்டும் தான் போட முடியும், தென் எனக்கு வந்து இந்த லான்ச் தேவை கிடையாது சார், எனக்கு த்ரீ சீட்டர் மட்டும் தாங்கன்னா தரலாம்.
ஓகே அப்படிங்கிறவங்களுக்கு ஸோ அதுவுமே பண்ணி தரலாம்.
ஆ ஒன்லி த்ரீ சீட்டர் மட்டும்னா ரெண்டு சைடு போத் சைடு வந்து ஆம்ரெஸ்ட் வந்துடும்.
ஓ அவ்வளோதான், சார் மட்டும் தான்,
ஒன்லி செவன் ஃபீட் தான். இல்லை சார் எனக்கு சிக்ஸ் அண்ட் ஹாஃப் ஃபீட் மட்டும் தான் வேணும், சிக்ஸ் அண்ட் ஹாஃப் ஃபீட் மட்டும் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
அதுவும் நம்ம பண்ணி தரலாம். சூப்பர் சூப்பர்.
என்ன கேட்குறாலும் அது ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
என்ன கேட்டாலும் பண்ணி தரலாம். கரெக்டுங்களா? அதான் அது சூப்பர் சூப்பர்.
ஆமாம், வித் ஸ்டோரேஜோட வரும் உங்களுக்கு. இது இருக்கும்
இங்கே பாருங்க, தான் இந்த ஸ்டோரேஜும் வந்துடுது. சூப்பராக இருக்குது பிரதர். இதில் வேறு கலர்ஸ் வேணும்னாலும் நம்ம இதில் பார்க்குற எல்லா சோஃபாஸ்லையும் வேறு கலர் கஸ்டமைஸாக எனக்கு இந்த கலர் தான் வேணும் அப்படின்னு கேட்டால் நம்ம பண்ணி தரலாம்.
கலர் சாய்ஸ், எல்லாத்துக்குமே கலர் சாய்ஸ், கலர் சாய்ஸ் வரும்.
கரெக்டுங்களா?
அதே மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லான்ச் டைப்னும் போது டூ சீட்டு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹை அண்ட் ப்ரொஃபைல் மாடல்ஸ் தான் இதெல்லாமே.
சூப்பர் ப்ரோ. அதான் கொஞ்சம் பார்த்தாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நார்மலாக பார்க்குற மாதிரியான இது இல்லை. யூஸ் பண்ணிருக்க கிளாத்துலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது.
எல்லாம் இது பியூர் லெதர் சார், இது ஒரிஜினல் கவு லெதருங்க.
ஒரு ஜைஜாண்டிக்காக இருக்குது. ஓஹோ
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்க எல்லாமே ஆர்டிஃபிஷியல் லெதரில் செய்வாங்க. வித்தின் ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயே ரிசல்ட் தெரியும்.
ஓகே,
இதெல்லாம் நீங்கள் அபவுட் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் ஆனாலும் எங்களோட ஒரிஜினல் கவு லெதருக்கு நான் கேரண்டியோட தரேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட தரேன்.
கேரண்டியோடய கொடுத்துடலாம்.
உங்களுக்கு what ever it is. நீங்கள் இதே ஸ்டான்லியில் போனீங்கன்னா செவன் லேக்ஸ் எயிட் லேக்ஸ்னு வாங்க.
ஓ
அதே காஸ்ட் ஆஃப் ப்ரைஸில் நான் உங்களுக்கு பாடி டெஸ்ட் லெதரும் பண்ணி தரேன், ஃபுல் லெதரும் பண்ணி தரேன்.
ஓ ஃபுல்லாக தான் பண்ணி தரீங்க.
அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சார் எனக்கு ஃபுல் லெதரில் பண்ணுறதுக்கு காஸ்ட்டு காஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப முடியாது, எனக்கு பாடி டச் மட்டும் பண்ணித்தாங்கன்னா பாடி டச் பண்ணலாம்.
சேம் அதே தான் சொல்லப்போனால் பண்ணி தரலாம்.
ஆமாம், தென் அதுக்கு ஈக்குவலண்ட் லெதராக வந்து நம்ம பேக்ரவுண்டில் போட்டுக்கலாம், சேம் ஆஸ் it is.
நம்ம பேக் கொடுக்கலாம்.
அதுவும் நல்லா லைஃப் வரும். அந்த மாதிரி லெதரும் பக்கம் அவங்க வந்து இங்கே வந்து ஃபினிஷிங்கை செக் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
End of the day finishing அதே மாதிரி வந்துடுது. இப்போ நமக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
ஒன்ஸ் நம்ம பேமெண்ட் வாங்கிட்டு டேரெக்டாக வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நெகட்டிவ் கமெண்ட்ஸே இருக்காது.
அந்த வேலையே இல்லைங்க. கரெக்டுங்களா?
நீங்கள் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் பே பண்ண போகிறீங்க, தென் ரிமைண்டிங் பிஃபோர் நீங்கள் செக் பண்ண போகிறீங்க ஷோரூமில், தென் பேலன்ஸ் அமௌண்ட் பே பண்ண போகிறீங்க, அப்புறம் தான் உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும்.
டிஸ்பேச் ஆகும். ஓ சூப்பர் ப்ரோ.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர்.
அதே மாதிரி இதுவும் ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்குப்பா.
ஆமாம், அது
எல்லாமே ஒன்று ரெண்டுன்னு இல்லை. இங்கே நீங்கள் ஃபுல்லாக பாருங்களேன். இது வரைக்கும் காமிச்சதாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் பார்க்க போகிறதா இருக்கட்டும், நீங்கள் எதை வாங்குறதுன்னே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க பிரதர். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பார்க்குற கஸ்டமர்ஸு எதை வாங்குறதுன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
அது இப்போ ஒன்றும் அங்கே ஒரு லான்ச் காமிச்சில்ல, அதே மாதிரி லான்ச் தான் இது.
ஆமாம்,
Two seaters and lounge with motorised type.
With motorised.
Motorised இப்போ நான் சொன்னேன், இப்போ aged people suppose aged people வீட்டில் இருப்பாங்க, அவங்களால வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முடியாது மேனுவல் ரெக்லைனர்ஸ்லாம். இந்த மாதிரி மோட்டரைஸ்டாக இருந்தால் அவங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஏழு பெட்ரூம் போக தேவை கிடையாது, சோஃபாஸ்லேயே ஃபுல் ரிலாக்ஸ்டபுளாக படுத்துக்கலாம்.
பிரதர் இப்போது படுத்துக்கலாம். கரெக்டுங்களா? அப்படியே அந்த பொசிஷன் போயிருச்சு பாருங்க.
அந்த ஒரு ப்ளஸ் இருக்குது. ஆமாம், ஃபுல் ஸ்லாண்டிங்கில் ரிலாக்ஸ்டபுளாக.
இதில் யூஸ் பண்ணியிருக்க அந்த மோட்டார் எல்லாமே நல்லா ப்ரீமியமான மோட்டார்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
எஸ், எல்லாமே ஜெர்மன் மேக் மோட்டர் மெக்கானிசம் தான். அந்த மெக்கானிசமுக்கும் உங்களுக்கு வாரண்டி வரும்.
மெக்கானிசம்ஸ் தான்.
இது not a local motor
இன்னொன்று பிரதர், ஆக்சுவலாக இப்போ இந்த மாதிரி சோஃபாஸ் போகும்போது எல்லாத்துக்கிட்டும் ஒரு பெரிய கொஷின் எழுதுது. என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் இஷ்யூ வருமோ, பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் இஷ்யூ வருமோ, இல்லை பின்னாடி ஃபுல்லாக வந்து முதுகில் வந்து ஃபுல்லாக வேர்க்கிற மாதிரி வந்துருமோன்ற மாதிரி ஒரு கொஷின் பேசிக்காக இருக்குது.
sir.
அதுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க சோஃபான்னும் போது குஷனிங் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மோல்டட் ஃபோம்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க.
ம்
யூஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அந்த ஹீட் தெரியும்.
ஓகே
அது வந்து இன்னொரு ப்ளஸ் இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா ஆர்டிஃபிஷியல் அந்த ரெக்ஸினில் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே
அதே மாதிரி பழைய மாடல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த jute fabrics, then cotton fabrics அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் போடும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹீட் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே லேட்டக்ஸ் ஃபோமு தென் மெமரி ஃபோம்ஸ் இந்த மாதிரி டைப் ஆஃப் ஃபோம்ஸ் யூஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹீட் தெரியாது.
தெரியும்.
லேட்டக்ஸ் லேட்டக்ஸ்ன்ற போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹீட் தெரியாது.
ஹீட் அப்சர்வ் பண்ணாது, கரெக்டுங்களா? தெரியாது.
உங்களுக்கு ஒரிஜினல் லேட்டக்ஸ் நான் அதோட காஸ்ட் ஆஃப் you know நான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருவேன்.
கொடுத்துருவீங்க.
நான் யூஸ் பண்ணுற ஃபோம்ஸ் எல்லாமே லேட்டக்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோம் தான் யூஸ் பண்ணுறேன். தென் ஃபேப்ரிகேஷனும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா suede German fabric, micro fabric ரெண்டுமே யூஸ் பண்ணுறேன்.
ஸ்பீடோ
அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதே மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி லெதர்லேயும் ஆர்டிஃபிஷியல் லெதர் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் லெதர் நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். பாண்டல் லெதர்னு இருக்குது, அந்த லெதர் நான் சஜஸ்ட் பண்ணுவேன், அது நல்லா லைஃப் வரும்.
பண்ணீங்க, லைஃப் வரும்.
ஒரிஜினல் கவு லெதர் இருக்குது, ஒரிஜினல் என்கிட்ட கவு லெதர் இருக்குது.
ஓகே, ஒரிஜினல்
அந்த அந்த மாடலும் பண்ணித்தரேன். அதில் கலர் சாய்ஸோடு இருக்குது.
பண்ணி தரலாம் இருக்குது.
Not will be single colour, more than fifty colours இருக்குது. What ever it is நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து அடுத்த மாடல் பார்த்துடலாம் பிரதர். இன்னும் போக போக வந்துட்டே இருக்கு பாருங்க. ஸோ இது என்ன பிரதர், ஒரு த்ரீ சீட்டர் டூ சீட்டர்னு சொல்கிறதா இல்லை த்ரீ சீட்டர்னு சொல்கிறதா?
இல்லை, அது வந்து ஆக்சுவலாக பார்க்குது டூ சீட்டர் ஆனால் த்ரீ சீட்டர் கன்வே அது.
கன்வே. ஓகே, இங்கே பாருங்க, இங்கே Cowboy model.
ஆமாம் ஆமாம், த்ரீ சீட்டர் மாடல் அது, கவுபாய் மாடலு. ஆமாம், கவுபாய் மாடல் ஆக்சுவலி. இப்போ இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு flat three plus two office use பண்ணிக்கலாம், வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளாட் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் இந்த மாடல்லாம்.
ஓஹோ, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான்.
தேர்ட்டி ஃபைவ் தான், ரொம்ப பெருசாலாம் கிடையாது காஸ்ட்டு.
நான் கூட ஏதோ எழுபதாயிரம் எண்பதாயிரம் சொல்லி நினச்சேன்.
ஒன்லி தேர்ட்டி ஃபைவ். இந்த த்ரீ ப்ளஸ் டூவே தேர்ட்டி ஃபைவ் தான்.
தேர்ட்டி ஃபைவ் தான்.
தென் இந்த மாடல் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கவுபாய் ஸ்டைலு, கவுபாய் மாடல் இது ஆக்சுவலி நல்ல லக்ஸரி ஃபீல் நல்லாயிருக்கும்.
ம் ஓஹோ, உண்மையாகவே ஃப்ளாட் ஃபார்ட்டி தௌசண்ட் ஒரே ப்ரைஸ், கரெக்டுங்களா?
இந்த மாடல் எல்லாம் உங்களுக்கு ஃப்ளாட் ஃபார்ட்டி தௌசண்ட் தான் இது, த்ரீ சீட்டர். ஆமாம், ஃப்ளாட் ஃபார்ட்டி. அதே மாதிரி இப்போது அங்கே எல்லா மாடலும் காமிச்சு உங்களுக்கு எல் ஷேப் எல்லாமே காமிச்சிடலாம்.
ஆமாம்
அதே மாதிரி இது பா ஷேப் இது.
ப்ரோ, இது என்ன ஒரு ரூமே ஃபுல்லாக செ செஞ்சு வச்ச மாதிரி இருக்கீங்க பாருங்க, எவ்வளோ பெரிய செக்மெண்ட் இருக்கு.
இல்லை சார், இப்போ வந்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஹாலாக கட்டிடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சார் எனக்கு வந்து பெரிய ஒரு ஒரு சோஃபாஸ் போடணும் இன்னும் லைக் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி டைப் போடலாம் வித் ரெக்லைனர் டைப்பு.
ஓகே, இருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ சீட்டர் கார்னர், ஒரு two seater with one console then lounge.
ஓ,
இப்போ இப்படி எடுத்தீங்கன்னா நம்ம இதுலேயே ரெக்லைனர், இதுலேயே ரெக்லைனர் இருக்குது, இதுலேயும் ரெக்லைனர், மோட்டரைஸ்டு ரெக்லைனர் இருக்குது.
கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் கஸ்டமைசேஷன் யாரும் பண்ண மாட்டாங்க. இருக்கு. ஓகே,
நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த டைப் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
சேம் லைக் அதே மாதிரி தான், எவ்வளோ வேணுமோ அந்த டைப் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
சூப்பராக இருக்குங்க.
அந்த ஒரு ப்ளஸ் இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
எனக்கு இதில் மட்டும் தான் பண்ண முடியுமா, இல்லை அதுலேயும் பண்ணலாம், அதுலேயும் பண்ணிக்கலாம். மோட்டரைஸ் கஸ்டமைஸ் தான், நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அப்படி பண்ணலாம்.
அதுலேயும் பண்ணிக்கலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
சார் இல்லை சார் எனக்கு வந்து இவ்வளோ செட்டு போட முடியாது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ரன்னிங் ஃபீட்டில் கொடுத்துருங்க. ரன்னிங் ஃபீட்டில் கொடுக்கும்போது எவ்வளோ வரும்னா அவங்களோட எவ்வளோ ஃபீட் இருக்கோ அதோட ரன்னிங் அவுட்டர் டு அவுட்டர் எவ்வளோ இருக்கோ அதோட காஸ்ட் மட்டும் தான் வாங்குவோம்.
ஓகே,
அந்த மாதிரி ரன்னிங் ஃபீட்டில் பண்ணி கொடுக்கணும்னா ரன்னிங் ஃபீட்டில் பண்ணி தரலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்,
சார் நீங்கள் இவ்வளோ பெரிய செட்டு என்னால் எடுக்க முடியாது, இதில் எனக்கு த்ரீ சீட்டர் பண்ண முடியும்னா பண்ண முடியும்.
பண்ண முடியும்,
இதோட காஸ்ட் என்னவோ நான் உங்களுக்கு கொடுத்துருவேன், பெஸ்ட் ப்ரைஸ் தான்.
கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா? சூப்பர் பிரதர். அது மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் என்ன பிரதரோ ஒயிட் ஹவுஸில் போட்டு வச்சிருக்கிற மாதிரி ப்ரீமியமாக இருக்குது ஆக்சுவலாக. ஆ
ஆமாம் பிரதர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ மாடல் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம ஷோரூமில்.
ஓகே ஓகே
இது எல்லாமே நீங்கள் கேட்குற மாதிரி ஃபுல் செட்டாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு த்ரீ சீட்டராகவும் எடுக்கலாம், இல்லை சார் எனக்கு டூ சீட்டர் மட்டும் வேணாலும் எடுக்கலாம், இல்லை சார் எனக்கு ஒரு பஃபி மட்டும் வேணும், அந்த திவான் மட்டும் வேணாலும் கொடுக்கலாம்.
ஓகே. ஆஹா, கொடுக்கலாம், கரெக்டுங்களா?
எப்படி அவங்க செப்பரேட்டாக கேட்குறாங்களோ அப்படி கொடுக்கலாம்.
கஸ்டமைசேஷன் நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்களா?
ஆமாம், எல்லாத்தையுமே கலர் சாய்ஸே இருக்குது உங்களுக்கு.
கலர் சாய்ஸ் இருக்குது.
ஆமாம்,
ப்ரோ, இது என்ன ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
actually which one sir?
This one sir.
This is a composite sir actually.
Oh,
ஒரு ஃபுல் செட்டு, ஒரு சென்டர் டேபிள், ரெண்டு மோடா எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வந்து ஃப்ளாட் ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் தான் இந்த model.
ஓகே, flat fifty five தௌசண்டா bro? இது ப்ரோ இதெல்லாம் வெளியே எவ்வளோ ப்ரைஸ் வரும் தெரியுமா உங்களுக்கு? ஸோ சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் ஒரு கம்பேரிசன்.
இல்லை மத் இல்லை வெளியில் வந்து விற்கலாம் சார், அதிகமாக விற்கலாம், கம்மியாக விற்கலாம். ஆனால் மெயின் திங் நாங்கள் விற்கிற ஒரே ஒரு கான்செப்ட் குவாலிட்டி. அந்த குவாலிட்டிக்கோசரம் எங்களுக்கு ரெஃபரன்ஸ் தான் முக்கியம்.
குவாலிட்டி
இந்த குவாலிட்டி எடுத்துன்னு போய் காஸ்ட்டுக்கோசரம் கம்மியாக வாங்குறது அதிகமாக வாங்க அவங்களோட விருப்பம்.
கண்டிப்பாக
ஆனால் குவாலிட்டி கொடுக்குறது எங்ககிட்டே இருக்குது.
விருப்பம். கண்டிப்பாக
அந்த ஒரிஜினல் குவாலிட்டியை கொடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை பார்த்துட்டு சார் நல்லா இருக்கும், ஒரு மூணு வருஷம் யூஸ் பண்ண அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணுற எந்த ஃபால்ட்டும் இல்லைன்னு சொல்லி வந்தவங்க தான் என் கடைக்கு அதிகம் பேர்.
ஜாஸ்தி கரெக்டுங்களா?
மெயின் திங் எங்கள் ரிவ்யூ எடுத்து பாருங்கள், ரிவ்யூ எடுத்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும் கரெக்டுங்களா?
ஆமாம், அதனால் வந்து நீங்கள் இதில் கலர் சாய்ஸ் இருக்குது.
சரி, இது என்ன ப்ரோ ஏதோ கப்பல் மாதிரி இருக்குது,
இது ஃபுல் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் தான் சார்.
என்ன மாடல் ஆக்சுவலாக இது?
இது ஆக்சுவலாக வந்து போட்ஸ் போட் மாடல் தான். Boat model sofa, three seater, two seater, then divan, then centre table with colour சாய்ஸோட flat sixty thousand தான் full set.
Boat model centre டேபிளோட வந்துடுது கரெக்டுங்களா? Full set சூப்பர் சூப்பர் சூப்பர்.
Full set sixty தான்.
அதே மாதிரி எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நீங்கள் ஆக்சுவலாக சொல்ல போனால்
இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் லைக் உங்களுக்கு காம்போ பேக்கேஜ் தான், ஃபுல் செட்டு.
ஃபுல் செட் அப்படியே. இது என்ன ப்ரைஸ் ப்ரோ?
ஆமாம், இது உங்களுக்கு ஃப்ளாட் சிக்ஸ்டி தான். இது ஃப்ளாட் சிக்ஸ்டி.
ஃப்ளாட் சிக்ஸ்டி எடுங்க. Flat sixty, flat fifty five, flat eighty, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க ப்ரோ.
ஆமாம், இது ஆக்சுவலி வந்து டைனிங் டேபிள், ஜாப்பனீஸ் டைனிங் சொல்லுவோம்.
இது என்ன உள்ள ஸ்டூல்ஸ் இருக்கா ஆக்சுவலாக? இது டைனிங் டேபிளா?
ஆமாம் ஆமாம், ஜாப்பனீஸ் டைனிங் டேபிள் சொல்லுவாங்க.
என்னங்க? ஓகே,
இது வந்து சீசமில் வரும்.
சீசம் வுட் ஆக்சுவலாக. அதே மாதிரி இது இந்த காரைக்குடி டைல்ஸும்பாங்களே அதானே?
ஆமாம் ஆமாம், சீசம். ஆமாம், காரைக்குடி ஸ்டைலிஷ்லேயும் இருக்கும்.
Okay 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 okay, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது பிரதர்.
ஆமாம் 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 ஆமாம், அந்த மாதிரி.
இங்கே பாருங்கள் கலெக்ஷன்ஸ் ஒன்று ரெண்டுன்ட்டு இல்லை, இந்த மாதிரி சோஃபாஸ்ன்னு எடுத்துகிட்டா நம்மகிட்ட ஏகப்பட்ட மாடல்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்குது கரெக்டுங்களா ப்ரோ? குஷன் எல்லாமே பார்த்தோம், உடனே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோமா?
ஆமாம், உடனில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாக்பூர் பலாசா டேக் தான் பண்ணுறோம்.
என்ன மாதிரி வுட்டு பண்ணுறோமா பேசிக்காக? பலாசா டீக்ஸ் எல்லாமே. ஓ சூப்பர் சூப்பர் super.
ஆமாம், பலாசா டேக் தான். தென் அதில் வந்து பார்த்தீங்கன்னா three plus one plus one இந்த மாடல்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு கிளியரன்ஸ் சேல்ஸில் போயிட்டுருக்கு.
ஓ கிளியரன்ஸ் சேல்ஸ் கொடுக்குறீங்களா
ஆமாம், கிளியரன்ஸ் சேல்ஸும் இருக்குது. தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான். ஃப்ளாட் தேர்ட்டி ஃபைவ்க்கு டீ கூட்டே தரேன் நான்.
ப்ரோ? என்ன ப்ரோ சொல்கிறீங்க? அது இவ்வளோ நல்ல ப்ரீமியமான மாடலா?
ஆமாம்
சூப்பர் சூப்பர். அது
ஆமாம், three plus one plus one இதில் ஒரு நாலு மாடல் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு அந்த நாலு மாடலும் கிளியரன்ஸில் கொடுத்துருவேன்.
ஓகே. ஓ நாலு model same price flat thirty எது எடுத்தாலும்.
Same flat thirty five தான். இப்போ வந்து one one then two then three இந்த மாடல்ஸ் எல்லாமே flat thirty five தான்.
ஓ flat thirty five கரெக்டுங்களா? அது மாதிரி
ஆமாம், இப்போ இந்த மாதிரி வந்து போனீங்கன்னா இது மாதிரி என்கிட்ட ஒரிஜினல் கேரளா டீக்லேயும் இருக்குது.
இது Kerala original teak. Okay, super super super.
ஆமாம், Kerala original டீக்கு. சிலர் எல்லாமே சொல்லுவாங்க அந்த பெனின் டீக்கு அந்த டீக்கு இந்த டீக்குன்னு, அந்த மாதிரிலாம் வந்து நம்மக்கிட்ட கிடையாது.
ஆ கிடையாது
ஒரிஜினல் கே நாக்பூர் பலாசா தேக்கு, தென் கேரளா டீக், இதுதான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
நம்ம யூஸ் பண்ணுறது கரெக்டுங்களா? அது மாதிரி நம்ம டைனிங் செக்ஷனும் பார்த்துடலாம் பிரதர். ஆக்சுவலாக இங்கே நிறையா இருக்குது, அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வச்சுருக்கீங்க.
ம் டைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து உடன் உடன் பே பேட்டர்ன்லேயும் இருக்குது, தென் மார்பிள்லேயும் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். நான் இதில் சிக்ஸ் சீட்டர்ஸ் இருக்குது, ஃபோர் சீட்டர்ஸ் இருக்குது. இப்போ சிக்ஸ் சீட்டர்ஸ் மீன்ஸ் இப்போ மாடல்ஸ் பாருங்கள், இந்த மாடல் எல்லாமே சிக்ஸ் சீட்டர்ஸ் தான்
இங்கே பாருங்கள், நீங்கள் எதை பார்க்குறதுன்னு உங்களுக்கு தெரியல, அந்தளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் வச்சுருக்கிறாரு ஒவ்வொரு மாடலுமே.
எல்லாமே. இப்போ இந்தியன் வுட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டில் இந்த மாதிரி வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து L four L three issues இருக்கும். அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக் சப்போர்ட்டிங்க்கு இந்த மாதிரி.
ஓகே. ஓ அந்த ஒரு ஷேப் பெண்ட் ஆகி வர மாதிரி இல்லையா?
ஆமாம், பெண்ட் ஷேப்பில் வரும். உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவ்வளோ ஒரு லக்ஸரி ஃபீலாக இருக்கும்.
ஃபீலாக இருக்கும் கரெக்டுங்களா?
மெயின் திங் வந்து ஏஜ் பீப்புள் நல்லாயிருக்கும். தென் இதில் வந்து கஸ்டமைஸ்டும் இருக்குது. ஒரு ஃபோர் சேர்ஸ் எனக்கு பெஞ்ச் மாதிரி வேணாலும் பெஞ்ச் மாதிரி டைப் கொடுக்கலாம்.
இன்னொன்று பிரதர், நான் வந்ததுலேருந்து நோட் பண்ணேன். ஆக்சுவலாக உங்ககிட்ட இருக்க சோஃபாஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தாண்டி நீங்கள் ஷோரூமையும் ரொம்ப ஒரு க ஒரு யூனிக்காக பண்ணி வச்சுருக்கீங்க. உள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற இன்டீரியர் ஒர்க்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கீங்கன்னு வைங்களேன்.
கண்டிப்பாக இது வந்து ஆமாம்
சூப்பர் பிரதர். இதெல்லாம் மார்பிள்ஸ் இல்லையா?
ஆமாம், இது எல்லாமே மார்பிள் உங்களுக்கு. இந்த மாடல்ஸ் எல்லாமே பாருங்கள்.
மார்பிளில் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கு.
இது எல்லாமே வந்து கிளியரன்ஸில் தான் போயிட்டுருக்கு.
ஓ, இது கிளியரன்ஸ் சேல்ஸ் தானா?
இது எல்லாமே கிளியரன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் இப்போ வந்து என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்குது.
ஸோ பேசிக்காக என்ன ப்ரைஸ்ல இருந்து இருக்குது பிரதர் இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா? Thirty five thousand.
ஆமாம், மார்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்தே போயிட்டுருக்கு கிளியரன்ஸில். ஃபஸ்ட்டு உங்கள் யூடியூப் பார்த்துட்டு வரவங்க ஒரு மினிமம் ஒரு டென் டேஸ்க்கு ப்ரொமோஷன் ஆஃபராக நான் பண்ணிகிட்டு இருக்கேன், பண்ணித்தரேன் உங்களுக்கு.
ஓ, டெஃபினட்டாக நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்க கேட்டுக்கோங்க இந்த ஆஃபரு.
அதே மாதிரி காட் எல்லாமே வந்து ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் தான்.
டுவெண்ட்டி டூ தௌசண்டா ப்ரோ?
ஆமாம், டுவெண்ட்டி டூ தௌசண்ட் தான்.
என்ன சொல்கிறீங்க?
கிங் சைஸே டுவெண்ட்டி டூ தான்.
கிங் சைஸ் இருபத்தி ரெண்டாயிரம். இந்த மாதிரி ப்ரீமியமான கட்டில் எல்லாமே.
ஆமாம், கிங் சைஸே டுவெண்ட்டி டூ தௌசண்ட். ஆமாம், டுவெண்ட்டி டூ தௌசண்ட் தான்.
பிரதர் அடுத்து என்ன பார்க்க போகிறோம்?
அடுத்து வந்து காட்டு தான். நீங்கள் ஃபஸ்ட்டு சோஃபாஸ் பார்த்தீங்க, அது வந்து டைனிங் பார்த்துட்டீங்க.
காட்டு தான்
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காட் பார்க்க போகிறோம்.
பிரதர். செட்டப்பே வேற மாதிரி இருக்கே பிரதர், வேற லெவலில் இருக்கு
வேறு மாதிரி இல்லைங்க, வேறு லெவலில் இருக்குது ஆக்சுவலாக.
ஆக்சுவலாக.
இது ஆக்சுவலாக வந்து டவர் காட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து மேரேஜுக்கோசரம் வந்து பொண்ணு பெண் வீட்டார் வாங்க வேண்டிய காட்டு காட்ஸ் இது.
ஓ, சூப்பராக இருக்கும் பிரதர்.
பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கிங் சைஸில் வரும். இது six by six and half.
King சைஸில் வருது கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், full and full original teak.
எல்லாமே ஃபுல் வுட்டு தான் அதில் ஆக்சுவலாக யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே. இது கிளாத்தோட கொடுத்துருவீங்களா நீங்கள்?
ஆ, இது கேட்குறவங்களுக்கு எஸ்பெஷலி எக்ஸ்ட்ரா காஸ்ட் தான் இது. நான் வந்து ஒரு காம்போ பேக்கேஜில் நான் இது ஃப்ரீயாக கூட பண்ணித்தரேன், என்ன பிரச்சனை இல்லை.
ஓகே, பண்ணி தந்துடலாம் கரெக்டுங்களா? சூப்பர்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டு மேட்ரஸ் வித் இந்த ஸ்க்ரீனோடு இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
இப்போ காட் மட்டும் எடுக்கிறவங்களுக்கு இந்த காட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா one lakh sixty five one lakh eighty five விற்றுருந்தாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் பண்ணித்தரோம்.
இந்த இது அந்த ப்ரைஸ் தான் கரெக்டுங்களா? Okay, super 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 பண்ணி தரீங்க கரெக்டுங்களா?
Flat sixty five unbelievable ப்ரைஸில் பண்ணித்தரேன்.
அப்படியே இதுக்கு வந்துட்டோன்னா இது கட்டலா இல்லை வேறு ஏதாச்சா?
சேம் இதே மாடல் தான். இதே மாடலில் வித்தவுட் டவர் இது ப்ளைனு.
ஓகே.
இப்போ எனக்கு இந்த டவர் வேணால் இதில் வந்து ப்ளைனாக எனக்கு கொடுங்கன்னும் போது எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் உங்களுக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் தான்.
ஓ
இது சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்தேன்ல, இது ஃப்ளாட் உங்கள் சேனல் பார்த்துருவங்க ஃப்ளாட் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பண்ணித்தரேன்.
ஆமாம், ஃபார்ட்டி ஃபைவா?
ஃபார்ட்டி ஃபைவ்க்கே பண்ணித்தரேன்.
சூப்பருங்க. ஸ்பா ஸ்பாட்டில் ஆஃபர் கொடுக்குறாரு. அது மாதிரி இந்த மாதிரி குஷன் கார்ட் இதில் கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், குஷன் கார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த மாடல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் மாடல்ஸ். இப்போ வந்து எல்லாமே அந்த வால் கலரில் வால் எடுத்துன்னு போய் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இல்லை சோஃபாவாக கட்டலான்னு தான் கன்ஃபியூஷனாக இருக்குது பிரதர் மேலே பார்க்கும்போது.
இல்லை, எங்ககிட்ட இருக்குது ஒரிஜினல் லெதர், இது கவு லெதர். இது எனக்கு சார் லெதரில் வேண்டாம், எனக்கு வந்து ஃபேப்ரிக்கில் பண்ணணும் போது அந்த மாதிரி ஃபேப்ரிக் சாய்ஸும் இருக்குது, ஃபேப்ரிக்கும் இருக்குது.
Leather, okay okay okay. ஃபேப்ரிக் சாய்ஸும் இருக்குது,
இதில் கிங் சைஸும் இருக்குது, குயின் சைஸும் இருக்குது. இதில் தான் உங்களுக்கு வந்து இதுலேயே உங்களுக்கு ஃபுல் ஹைட்ராலிக்கும் இருக்குது, வித்தவுட் ஹைட்ராலிக்கும் இருக்குது.
ஹைட்ராலிக் வச்சு
அண்ட் இந்த மாடலில் உங்களுக்கு கலர் சாய்ஸும் இருக்குது. இது வந்து ஃப்ளாட் பார்த்தீங்கன்னாக்கா ரேட் வந்து லெதரில் எடுத்தீங்கன்னா ஒன் லேக் எயிட்டி தான் டூ லேக்ஸ் மேலே போகும். தென் உங்களுக்கு பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லெதரில் கொடுக்குறேன். இதில் ஃபேப்ரிக்கில் எடுத்தீங்கன்னா ஃப்ளாட் உங்களுக்கு உங்கள் சேனலை பார்த்துட்டு வரவங்க ஃப்ளாட் ஃபிஃப்டி தௌசண்ட் பண்ணித்தரேன்.
Fifty thousand spot offer ஹைட்ராலிக்கோட.
fifty thousand பண்ணித்தரேன் with with ஹைட்ராலிக்கோட. நீங்கள் இது வித் ஹைட்ராலிக் எடுத்தாலும் சரி, வித்தவுட் ஹைட்ராலிக் எடுத்தாலும் சரி, ஃபிஃப்டி தௌசண்ட் பண்ணித்தரேன்.
ஓகே, ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் தான், கரெக்டுங்களா பிரதர்?
ப்ரீமியம் கலெக்ஷன்ஸை வித் கலர் சாய்ஸோட பண்ணித்தரேன்.
பர்ச்சேஸ் பண்ணி தரலாம்.
ப்ளஸ் அதுதான் நீங்கள் ஹைட்ராலிக்குன்னு என்ன சார் கேட்டிங்கன்னா அது இந்த மாடல் இந்த மாதிரி டைப்பில் தான் வரும்.
ஃபுல்லாக ஸ்டோரேஜோடு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்
ஃபுல் ஸ்டோரேஜோட வரும். சார் இது எனக்கு தூக்குறது கஷ்டமாக இருக்குது, எனக்கு இது ரிமோட்டில் வந்து ஆப்ரேட் பண்ண மாதிரி பண்ணி தர முடியும்னா பண்ணி தரலாம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டென் தௌசண்ட் ஆட் ஆகும்.
ரிமோட் ஆக்சஸும் இருக்குது.
ஆ ரிமோட் ஆக்சஸும் இருக்குது, அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க.
இதுலேயும் உங்களுக்கு கலர் சாய்ஸஸ் இருக்குது. What ever it is நீங்கள் கலர் சூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க,
மேட்ரஸஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தென் என்கிட்ட எயிட் இன்ச்சஸ் மேட்ரஸ் இருக்குது, தென் டென் இன்ச்சஸ் இருக்குது, சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது, ஃபோர் இன்ச்சஸ் இருக்குது.
எல்லாமே லேட்டெக்ஸ், கரெக்டுங்களா?
லேட்டெக்ஸ் ஒரிஜினல் லேட்டெக்ஸில் இருக்குது என்கிட்ட.
லேட்டெக்ஸ் இருக்குது,
அதுக்கு என்ன காஸ்ட்டோ அவங்க என்ன சைஸில் கேட்குறாங்களோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி காஸ்ட் ஆஃப் வேரியன்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும்.
பண்ணி கொடுக்கலாம், கரெக்டுங்களா?
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டு எல்லாமே இப்போ அந்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்களா டீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் பண்ணித்தரேன்.
ஃப்ளாட் தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட்
இருக்கிற டீக் வுட் மாடல்ஸ் இது எல்லாமே ஃப்ளாட் தேர்ட்டி ஃபோர்.
எது எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ், கரெக்டுங்களா?
ஆம் ஆமாம், இந்த இந்த மாடல்லேருந்து இந்த மாடல் இந்த இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரலும் உங்கள் ஃப்ளாட் தேர்ட்டி ஃபோர்.
ஒரே வார்த்தையை முடிச்சாச்சு. ஸோ சும்மா இவர் சொல்லிட்டாருங்க. ஆக்சுவலாக இங்கேருந்து அப்படியே லைன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது.
பாருங்கள், அப்படியே காட்டுங்க, எல்லா மாடல்ஸ் காட்டுங்க நீங்கள்.
ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஆக்சுவலாக வீடியோ இன்னும் லென்த்து காமிச்சிட்டே இருக்கலாம். வீடியோ லென்த்து காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் காட்ட முடியுமோ காட்டுறோம். நீங்கள் அதுதான் உள்ளே வந்தீங்க அப்படின்னாவே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க, எதை எடுக்கிறதுன்னு தெரியாத அளவு. வீடியோட ஃபேனில் கொண்டாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு கலெக்ஷனும் நீங்கள் பார்த்துருப்பீங்களே. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் வீடியோட லென்த் காரணமாக எந்த அளவுக்கு காட்ட முடியும் எல்லாமே காட்டும். இன்னொன்று நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பிரதர். அதாவது சும்மா ஃபர்னிச்சர் எடுத்து பண்ணோம் அப்படின்றதையும் தாண்டி விஷயம் இருக்குது. அது இருந்தால் தான் உங்களுக்கு அது அந்த அந்த ஓ பை வேர்ட்ஸில் வரும். அது நான் நோட் பண்ணேன். ஏன்னா அந்த மெட்டீரியல் பற்றி நீங்கள் சொல்லும் போது, எக்ஸ்பிளைன் பண்ணும் போது, அதில் யூஸ் பண்ணியிருக்கிற அந்த இந்த எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
இல்லை என்ன ஆமாம், என்ன விஷயம் எல்லாமே நான் குவாலிட்டியாக கொடுக்குறேன் குவாலிட்டியாக கொடுக்குறேன்னு எல்லாமே சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு தான் குவாலிட்டியாக இருக்கும் நம்மகிட்ட, கரெக்டுங்களா?
ஆனால் வந்து பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பேச்சில் இருக்கும், செயலில் இருக்காது. என்னோடய ப்ராடக்ட் வந்து கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட ரிவ்யூ வருது, எங்களோட ரிவ்யூ வந்து பார்க்கும்போது அவங்களே தெரிஞ்சுப்பாங்க. என்னோடய ஷாப்போட ரிவ்யூ எடுத்து பார்த்துட்டு உள்ளே வரட்டுன்ற. ஏன்னா அந்தளவு வந்து எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக
ஏன்னா ஒரு ப்ராடக்ட் போனதுக்கப்புறம் தான் அவங்க ரிவ்யூவே கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே நல்ல ப்ராடக்ட் தான் கொடுக்குறோம், குவாலிட்டியில் நல்லா கொடுக்குறோம், ப்ரைஸிங்கில் பெஸ்ட்டாக பண்ணித்தரோம்.
பண்ணி தரீங்க.
கஸ்டமர் சர்வீஸ் ஆஃப்டர் சேல்ஸுக்கு அப்புறம் சர்வீஸ் will be must. எல்லா இடத்துலையும் அது இருக்காது. ஒன்ஸ் நீங்கள் சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் சர்வீஸ் நீங்கள் யாரோ நானும் யாரோன்ற மாதிரி இருக்கும்.
நான் அதை தான் அடுத்து கேட்கலான்ட்டு இருந்தேன்.
இங்கே அப்படி கிடையாது. எப்போ வந்தாலும் என்ன உங்ககிட்ட ஃபஸ்ட்டு நான் எப்படி நான் அப்ரோச் பண்ணுறனோ அதுதான் லாஸ்ட் வரணும். ஃபாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் இல்லை ஃபிஃப்டி இயர்ஸ் ஆனாலும் இங்கே தான்.
இருக்கும்
இது எங்கள் அண்ணன் கடை தான், ஓன் ஷாப்பு, எதுவும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் எப்போ வந்தாலும் இதே மாதிரி பிஹேவ் தான் இருக்கும்.
இருக்கும்
நீங்கள் எப்போனாலும் என்ன டைம் நீங்கள் கால் பண்ணலாம். எந்த இஷ்யூவாக இருந்தாலும் சார் எனக்கு சோஃபா இந்த ப்ராப்ளம், இந்த ஸ்டிச்சஸ் எனக்கு இஷ்யூஸ், ஃபோம்ஸ் இறங்கிச்சு, தென் உடன் ஃப்ரேம் எனக்கு உடஞ்சிச்சு, அந்த மாதிரி எதுவுமே வர்றது வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் ரெட்டிஃபை பண்ணி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
பண்ணி கொடுத்துட்றீங்க. Super bro. அதே மாதிரி அது மாதிரி டெலிவரி, ஏன்னா இப்போ நம்ம வந்து சென்னையில் இருக்கோம், நிறைய பேர் டெலிவரி வந்து வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் டெலிவரி ஆப்ஷன்ஸும் இருக்கா, பண்ணி தரீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். இப்போ வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லேருந்து நிறைய கால்ஸ் வருது எங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி, சேலம், தென் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளேஸ், ஏக ஏகப்பட்ட பிளேசஸ்லேருந்து கால்ஸ் வருது.
கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூரா
சார் நீங்கள் வந்து எப்படி சார் நீங்கள், நான் இப்போ வந்து நான் அங்கே இருக்கேன், அங்கேருந்து நான் ஃபோட்டோ பார்த்துட்டு ஓகே பண்ணுறேன், ப்ராடக்ட் எனக்கு நீட் அண்ட் சேஃபாக வரும்னா சேஃபாக வரும். என் மீன்ஸ் என்னன்னா எங்களோட ஒன் வே வண்டின்னு இருக்குது, பாட் லோடு வண்டின்னு இருக்குது.
வரும்.
அந்த வண்டியில் வந்து போட்டு சேஃப் அண்ட் செக்யூராக தென் பேக்கிங்கோட பக்காவாக நீட்டாக ஒரு நம்மளோட டெலிவரி பர்சனோட ஒரு இன்னொரு டூ ஒரு ரெண்டு பேரை போட்டு வீட்டுக்கு சேஃப் அண்ட் சை சைடாக டெலிவரி கொடுக்கலாம். அந்த ஒரு ப்ளஸும் போயிட்டுருக்கு. அதனால் டெலிவரி இஷ்யூஸ் கிடையாது. டெலிவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா chargeable, out of station chargeable. Chennai பொறுத்தவரை எல்லாமே ஆல் ஓவர் சென்னை ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான், கரெக்டுங்களா?
அது நான் கேரண்டிடாக தரேன், சரிங்களா?
கண்டிப்பாக உங்கள் டவுட் எல்லாமே ஆ
ஆனால் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் பொறுத்தவரை சார் நீங்கள் என்ன சார் நீங்களாக வண்டி வச்சு நீங்கள் அந்த வண்டியில் அனுப்ப சொன்னாலும் நான் வந்து அனுப்புறதுக்கு ரெடி.
ரெடி தான்.
ஏன்னா நான் என்ன என்ன பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியோ அந்த காஸ்ட் தான் சொல்ல போகிறோம். என்ன ஒரு ட்ராவல்ஸோட காஸ்ட் என்னவோ அந்த காஸ்ட் மட்டும் தான் சொல்ல போகிறோம். அந்த காஸ்ட் தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. ஓவர் ஹையெல்லாம் இருக்காது காஸ்ட்டு.
ஸோ அதான் கம்ப்ளீட்டான விஷயம். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Jain. Tata. Thank you bro, thank you so much.